மே தின விழா. யாழ்ப்பாணத்தில் புலிகள் அமைப்பினர் மே தின விழா நடத்தப் போகும் செய்தி அரசாங்கத்திற்கு எட்டியிருந்தது. மே தின நாளுக்கு முதல் நாள் வானத்தில் விமானங்கள் வட்டமிட்டு நோட்டம் பார்த்துச் சென்றன. அப்போதெல்லாம் விமானங்கள் துணிச்சலாக தாழப் பறந்து சட்டென்று எழுந்து உயர்ந்தெல்லாம் வேடிக்கை காட்டுவது வழக்கம். மே தின ஊர்வலம் கூட்டம் என்று நடக்கும்போது விமான குண்டு வீச்சுக்கள் இடம்பெறக்கூடும் என்ற அச்சம் தோன்றியிருந்தது. ஆனால் புலிகளோ வேறு மாதிரி யோசித்தனர். பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்ளும் ஊர்வலத்திலோ கூட்டத்திலோ விமான தாக்குதல் நடைபெறுமானால் இலங்கை அரசுக்கு சர்வதேச ரீதியாக அபகீர்த்தி ஏற்படும். எனவே அவ்வாறான ஒரு தாக்குதலுக்கு அரசு துணியாது என்று புலிகள் நினைத்தனர். திட்டமிட்டபடி மேதினம் நடைபெறும் என்று புலிகள் அறிவித்தனர். மேதின விழாவுக்கான மாபெரும் ஒழுங்குகளும் புலிகள் அமைப்பினரால் செய்யப்பட்டன. மேதின விழாவில் பெருந்திரளாக கலந்து கொள்ளும்படியும் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. 1987 மே 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் பலாலி வீதியிலுள்ள யாழ் பல்கலைக்கழக சந்தியில், அதாவது பரமேஸ்வரா சந்தியில், யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்களை ஏற்றிக் கொண்டு வந்து புலிகளின் வாகனங்கள் இறக்கின. அது தவிர தாமாகவும் பெருந்திரளான மக்கள் வந்து கூடினார்கள். ஊர்வலத்தில் சில புதிய காட்சிகளை யாழ் மக்கள் முதன் முதலாக கண்டார்கள். புலிகளின் சிவப்பு மஞ்சள் கொடிகள் 1987 மே 1ஆம் தேதிதான் முதன் முதலாக ஊர்வலத்தில் எடுத்து வரப்பட்டன. தொழிலாளர் அணி, விவசாயிகள் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி என்று பல்வேறு அணிகள் அணிவகுத்துச் சென்றன. ஊர்வலத்தை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி நடத்துவதில் யாழ் மாவட்ட புலிகளின் தளபதி ராதாதான் முன்னணியில் நின்றார். ஊர்வலம் கந்தர்மடச் சந்தி, அரசடி வீதி வழியாக நல்லூர் வடக்கு வீதிக்கு சென்றடைந்தது. ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் தம்மை அறியாமலே அடிக்கடி அண்ணாந்து வானத்தை பார்த்து கொண்டனர். நல்லூர் வடக்கு வீதியில் மேதின கூட்டம் ஆரம்பமானது. ஜோகிக்கு முக்கியத்துவம். கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் ஜோகி. யாழ் மாவட்ட புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருந்தவர் திலீபன். கிட்டு யாழ் மாவட்ட தளபதியாக இருந்தபோது யாழ் மாவட்ட கூட்டங்களில் திலீபன் தான் முக்கிய பாத்திரம் வகிப்பார். மேதின ஊர்வலத்திலும் கூட்டத்திலும் திலீபன் காணப்பட்ட போதும் ஜோகிதான் பிரதான இடத்தை பிடித்துக் கொண்டார். கொளுத்தும் வெயில் நேரத்தில் கூட்டம் நடைபெற்ற போதும் மக்கள் திரண்டிருந்தனர். பிரபாகரன் வந்து கலந்து கொள்ளக்கூடும், பார்த்துவிட்டு செல்லலாம் என்றும் பெரும்பாலானோர் காத்திருந்தனர். திடீரென மேடையில் இருந்த ஜோகி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இப்போது முக்கியமான ஒருவர் உங்கள் முன் தோன்ற இருக்கின்றார். அவர் வருவதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கூறினார் ஜோகி. பிரபாகரன் தான் வரப்போகிறார் என்று கூட்டத்தினர் மத்தியில் ஒரே பரபரப்பு. ஒரு கார் ஒன்று வேகமாக வந்து கூட்டத்தினரை நெருங்கியது. காருக்குள் இருந்தவர் கிட்டு. அவர் அருகே ராதாவும் இருந்தார்.
பிரபாகரனை எதிர்பார்த்திருந்த போதும் கிட்டுவை கண்டது கூட கூடியிருந்த மக்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. எல்லோரும் முண்டியடித்து கிட்டுவை பார்த்துவிடும் ஆவலில் காரை முற்றுகையிட்டனர். காருக்குள் இருந்தபடியே கிட்டு உரையாற்றுவதற்கு ஒழுங்கு செய்து கொடுக்கப்பட்டது. காருக்குள் இருந்தபடியே கிட்டு உரையாற்றினார். கிட்டு உரையாற்றி முடிந்ததும் கூடியிருந்த பல்லாயிரம் மக்களிடமிருந்து வெளிப்பட்ட ஆரவாரம் கிட்டு மீது யாழ்ப்பாண மக்கள் அப்போது கொண்டிருந்த அன்பினை வெளிப்படுத்தியது என்றும் சொல்லலாம். 15 லட்சம் மக்கள் பலியானாலும் பிரபாகரன், மாத்தையா ஆகியோர் மேதின கூட்டத்தில் சமூகம் அளிக்கவில்லை. மேதின கூட்டத்தில் ஜோகி ஆற்றிய உரையில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயம் இது. 35 லட்சம் மக்கள் பலியாக வேண்டிய நிலை வந்தாலும் தமிழீழ லட்சியத்தை நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழீழம் உருவாகும் வரை போராடியே தீருவோம் என்றார் ஜோகி. மேதின கூட்டத்தின் பின்னர் புலிகள் இயக்கத்தில் புதிய நட்சத்திரமாக ஜோகி கணிக்கப்பட்டார். புலிகள் இயக்க அரசியல் நடவடிக்கைகளில் ஜோகி பிரபலமானவர் என்று கருதும் அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. பிரபாகரனுக்கு மிக நம்பிக்கையானவராக இருந்தவர் பொன்னம்மான். அவரது சகோதரரான ஜோகி தனக்கும் இயக்கத்திற்கும் விசுவாசமானவராக இருப்பார் என்று பிரபாகரன் நினைத்தார். அதனால் தான் ஜோகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஜோகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டமையானது கிட்டுவின் விசுவாசிகளை ஓரங்கட்டும் போக்கின் ஒரு வெளிப்பாடு என்றும் அப்போது பேசப்பட்டது. எது எப்படியோ ஜோகியின் வரவோடு யாழ்ப்பாண அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருந்த திலீபனின் முக்கியத்துவம் குறையத் தொடங்கியது. புலிகளின் யாழ் மாவட்ட தளபதியாக கிட்டு இருந்தவரை பத்திரிகைகளில் அவரது பேட்டிகளும் அவர் தொடர்பான செய்திகளும் இடம்பெற்று வந்தன. கிட்டுவின் பின்னர் யாழ் மாவட்ட தளபதியாக ராதா பொறுப்பில் இருந்தாலும் மாத்தையா, ஜோகி ஆகியோரின் ஆதிக்கமே யாழ்ப்பாணத்திலும் மேலோங்கியிருந்தது. கிட்டு இருந்தவரை யாழ்ப்பாணத்தில் மாத்தையாவுக்கு தனது முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கவில்லை. கிட்டு மீதான தாக்குதலின் பின்னர்தான் புலிகள் அமைப்பின் பிரதி தலைவர் என்று யாழ்ப்பாண மக்கள் மத்தியிலும் மாத்தையா பிரபலமாகத் தொடங்கினார். மாத்தையாவுக்கென்று ஒரு விசுவாசிகள் கூட்டமும் யாழ்ப்பாணத்தில் உருவாகத் தொடங்கியது. யாழ் பல்கலைக்கழகம் முன்பாக இருந்த புலிகளின் பிரதான அலுவலகத்திற்கு தினமும் வந்து சென்ற மாத்தையா உள்ளூர் பிரமுகர்களையும் சந்தித்து ஆலோசனைகள் நடத்தினார். மாத்தையாவுக்கு தனக்கு அடுத்த நிலையிலுள்ள தலைவர் என்ற அங்கீகாரத்தையும் பிரபாகரன் எவ்வித தயக்கமும் இல்லாமல் வழங்கியிருந்தார். கிட்டு மீதான மாத்தையா குழுவினரின் தாக்குதலுக்கு பிரபாகரன் ஒப்புதல் கொடுத்தாரோ இல்லையோ எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. கிட்டுவை விட மாத்தையா மீதே அப்போது பிரபாகரன் பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதற்கு பிரபாகரன் யாழ்ப்பாணத்தில் நின்றபோதே கிட்டு மீதான தாக்குதல் நடத்தப்பட்டமையும் ஒரு உதாரணம் எனலாம். பிரபாகரனுக்கு பிடிக்காத ஒரு நடவடிக்கையை பிரபாகரன் யாழ்ப்பாணத்தில் நிற்கும் போதே மாத்தையா செய்ய துணிந்திருக்க மாட்டார். அதன் விளைவு என்னவாகும் என்று மாத்தையாவுக்கு தெரியும். எனவே கிட்டு மீதான தாக்குதலுக்கு பிரபாகரனின் மறைமுக ஒப்புதல் இருந்தது என்று ஏனைய இயக்கங்கள் மத்தியில் பரவலான பேச்சு இருந்தது. யாழ்ப்பாணத்தில் இராணுவ பொறுப்பாளராக ராதா இருந்தபோதும் உளவு பிரிவு நடவடிக்கைகள், விசாரணைகள் மற்றும் இயக்கம் தொடர்பான சகல நடவடிக்கைகளும் மாத்தையாவின் கட்டுப்பாட்டில் வந்திருந்தன.
Saturday review. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியான ஒரே ஒரு ஆங்கில பத்திரிகை சாட்டர்டே ரிவ்யூ. அதன் ஆசிரியராக முதலில் இருந்தவர் சிவநாயகம். சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகைக்கு நிதியுதவி வழங்கியது TRRO என்று சொல்லப்பட்ட தமிழர் அகதிகள் புனர்வாழ்வு கழகம். கொழும்பிலிருந்து வெளியான ஆங்கில பத்திரிகைகள் தமிழ்த் தேசிய உணர்வுக்கு எதிரானவையாகவும் பேரினவாத உணர்வு சார்ந்தவையாகவும் வெளிவந்தன. நடுநிலையான பத்திரிகையாகவும் அரச பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு ஆங்கில பத்திரிகையை வெளியிடும் எண்ணத்தின் பிரதிபலிப்புத்தான் சாட்டர்டே ரிவ்யூ. சாட்டர்டே ரிவ்யூ ஆசிரியர் சிவநாயகத்திற்கு படையினர் தரப்பிலிருந்து மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன. உதவி ஆசிரியர் ஈஸ்வரச்சந்திரன் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டார். அதனால் பயந்து போன சிவநாயகம் தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றார். அதன் பின்னர் சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகையின் ஆசிரியராக பொறுப்பேற்றவர் காமினி நவரட்ன. முற்போக்கு சிந்தனை கொண்டவரும் தேசிய இன ஒடுக்குமுறைக்கு எதிரான உணர்வுள்ள ஒருவராகவும் இருந்தார். இராணுவ தரப்பிலிருந்து மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தமையால் காமினி நவரட்ன ஆசிரியராக இருப்பதுதான் சூழலுக்கு ஏற்றதாகவும் இருந்தது. புலிகள் முரண்பாடு. சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகைகளில் வெளியான கருத்துக்கள் சிலவற்றோடு புலிகளுக்கு உடன்பாடில்லை. அது மட்டுமல்லாமல் புலிகளுக்கு ஆதரவாக பல்கலைக்கழக மட்டத்தில் இருந்த சிலருக்கும் சாட்டர்டே ரிவ்யூ மீது நல்ல அபிப்பிராயமில்லை. எனவே சாட்டர்டே ரிவ்யூ மீதும் அதன் ஆசிரியர் காமினி நவரட்ன மீதும் புலிகளிடம் புகார் கூறிக்கொண்டிருந்தார்கள். மே மாதம் 21ஆம் தேதி யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு விமர்சன கூட்டம் நடைபெற ஏற்பாடாகியிருந்தது. புலிகள் அமைப்பினரின் நடவடிக்கைகளை விமர்சன கண்ணோட்டத்தோடு நோக்குவதுதான் அந்த கூட்டத்தின் நோக்கம். கூட்டத்தில் காமினி நவரட்னவும் கலந்து கொள்வதாக இருந்தது. யாழ் பல்கலைக்கழகம் மீதும் அங்கு நடைபெறும் விடயங்களை அறிவதிலும் புலிகள் எப்போதும் ஒரு கண் வைத்திருப்பார்கள். ஏனைய இயக்கங்களை தடை செய்த பின்னர் யாழ் பல்கலைக்கழகத்தின் மீது புலிகளின் கண்காணிப்பு பலமாகியது. பல்கலைக்கழக மாணவர்களாக இருந்த புலிகள் இயக்க உறுப்பினர்கள் எவரும் தம்மை புலிகளோடு தொடர்புடையவர்களாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அப்படி. பல்கலைக்கழகத்திற்குள் உளவு வேலை செய்வதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. புலிகள் தொடர்பான விமர்சன கூட்டம் நடைபெறும் செய்தியும் மாத்தையாவுக்கு எட்டிவிட்டது. மே 21ஆம் தேதி கூட்டம் ஆரம்பமான போது புலிகளது உளவு பிரிவைச் சேர்ந்தவர்களும் கூட்டத்தில் வந்து புகுந்து கொண்டனர். கூட்டத்தின் இடையிலேயே விடைபெற்றுக் கொண்டு காமினி நவரட்ன புறப்பட்டு சென்று விட்டார். பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒருவரால் அவர் பின்தொடரப்பட்டார். பின்னர் புலிகளால் கைது செய்யப்பட்டார். எச்சரிக்கை. காமினி நவரட்னவை மாத்தையாதான் விசாரணை செய்தார். புலிகளுக்கு எதிராக ஒரு அறிக்கை தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப இருந்தார் என்று காமினி நவரட்ன மீது மாத்தையா குற்றம் சாட்டினார். காமினி நவரட்ன அதனை மறுத்தார். காமினி நவரட்னவை விடுதலை செய்ய வேண்டும் என்று பலரும் புலிகளிடம் வலியுறுத்தினார்கள். புலிகளை பற்றிய விமர்சனங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று மறைமுகமான எச்சரிக்கையோடு காமினி நவரட்ன நான்காவது நாள் விடுதலை செய்யப்பட்டார்.
காமினி நவரத்ன ஒரு துணிச்சலான நேர்மையான பத்திரிகையாளராக அப்போதிருந்தார். அவரால் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பொறுத்து கொண்டு இருக்க முடியவில்லை. காமினி நவரத்ன விடுதலையான பின்னர் வெளியான சாட்டர்டே ரிவ்யூவில் எழுதப்பட்ட ஆசிரியர் தலையங்கம் காமினி நவரத்னவை கைது செய்ததை கடுமையாக சாடியது. பத்திரிகையை பார்த்த மாத்தையா சாட்டர்டே ரிவ்யூ இனிமேல் வெளிவரக்கூடாது என்று உடனே உத்தரவிட்டார். ஈரோஸ் தலையீடு. ஏனைய இயக்கங்கள் எதுவுமில்லை, ஈரோஸ் மட்டும் அப்போது இருந்தது. சாட்டர்டே ரிவ்யூ மீதான தடையை நீக்குமாறு புலிகளிடம் பேசி பார்த்தது ஈரோஸ். ஈரோஸ் தலைவரான பாலகுமாருக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு ஆங்கில பத்திரிகை வெளிவர வேண்டும் என்பதில் விருப்பம் இருந்தது. பிரபாகரனிடம் நேரடியாகவே பேசி பார்த்தார் பாலகுமார். ஒரே பதில்தான், முடியாது. அது மட்டுமல்ல, அந்த விவகாரத்தில் ஈரோஸ் தலையிடுவது நன்றாக இருக்காது, தொடர்ந்தும் தலையிடாமல் இருப்பது நல்லது என்று மறைமுகமான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. புலிகள் தடை செய்யாதிருப்பது தம்மை மட்டும்தான், பிரச்சனையை ஏன் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று நினைத்து ஈரோஸ் தலையிடாமல் ஒதுங்கிக் கொண்டது. அத்தோடு சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகைக்கு யாழ்ப்பாணத்தில் மூடுவிழா நடந்தது. அரசாங்கத்தின் திட்டம். யாழ் குடாநாட்டில் பாரிய இராணுவ நடவடிக்கை ஒன்றுக்காக மிக ரகசியமாக திட்டமிட்டது ஏஆர் அரசு. யாழ் குடாநாட்டை கைப்பற்றியே தீருவது என்ற முடிவோடு திட்டங்கள் தீட்டப்பட்டுக் கொண்டிருந்தன. பலாலி இராணுவத்தளம், பருத்தித்துறை, ஊர்காவற்துறை போன்ற இராணுவ முகாம்களில் படைகள் குவிக்கப்பட்டன. எந்த முனையிலிருந்து படை நடவடிக்கை ஆரம்பமாக போகிறது என்று ஊகிக்க முடியாமல் இருக்க பல்வேறு முனைகளில் படைகளை குவித்து போக்கு காட்டியது அரசாங்கம். தொடர்ச்சியான விமான தாக்குதல்கள், கெலி தாக்குதல்கள் என்பவற்றால் மக்கள் பீதி கொண்டிருந்தனர். பங்கர்களை வெட்டி தற்காப்பு தேடுவதில் மும்முரமாயினர். இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை உயர் அதிகாரிக்கு மே 3ஆம் தேதி ஒரு கடிதம் கிடைத்தது. சுகாதார அமைச்சிடமிருந்து வந்த அந்த கடிதத்தில் மே 8ஆம் தேதியுடன் போதனா வைத்தியசாலையை மூடுமாறு பணிக்கப்பட்டிருந்தது. பெரும் தாக்குதல் ஒன்றுக்கான அறிகுறியாகவே அது அன்று கருதப்பட்டது. ஒப்ரேஷன் லிபரேஷன். ஏனைய இயக்கங்களை புலிகள் தடை செய்தமையால் தான் படையினருக்கு யாழ் குடாநாட்டை கைப்பற்றும் துணிச்சல் வந்திருக்கிறது. புலிகள் தனித்து நின்று எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்று மக்கள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். மக்கள் அஞ்சத் தேவையில்லை, கடைசி புலி இருக்கும் வரை யாழ் குடாநாட்டை படைகளின் கையில் செல்ல விடமாட்டோம் என்று புலிகள் நம்பிக்கை கொடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது புலிகள் இயக்க பாடல்கள் தயாராகி இருக்கவில்லை. பாரதியாரின் பாடல்கள் தான் புலிகளால் பயன்படுத்தப்பட்டன. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என்ற பாடலை அடிக்கடி கேட்கக்கூடியதாக இருந்தது. புலிகள் நிதர்சனம் என்னும் தொலைக்காட்சி ஒளிபரப்பை அப்போது நடத்தி கொண்டிருந்தனர்.
எல்லோரும் எதிர்பார்த்த அந்த நாள் வந்தது. வடமாராட்சியில் குவிக்கப்பட்ட படைகள் யாழ் குடாநாட்டை கைப்பற்றும் தமது பாரிய நகர்வை ஆரம்பித்தன. அதற்கு சூட்டப்பட்ட பெயர் ஆபரேஷன் லிபரேஷன். பல திருப்பங்களுக்கு அடிகோலிய ஆபரேஷன் அது. புலிகளும் பதில் தாக்குதலுக்கு தயாரானார்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.